மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி வந்து உங்களோட ஒரு ஹாப்பியான நியூஸை ஷேர் பண்ணிக்கலான்னு தான் இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த செமி ஆட்டோமேட்டிக் மிஷின் ப்ராஜெக்ட் ஆரம்பித்து ஒரு 7 மாதம் ஆச்சு. ஸோ இந்த 7 மாதத்தில் வந்து 25 மிஷினுக்கு மேலே நம்ம விற்றுட்டோம், சரிங்களா? ஸோ அவங்க எல்லாத்துக்குமே வந்து இன்றைக்கி ஃபோன் பண்ணி மிஷின் எப்படி ஓடிக்கிட்டு இருக்குது, யார் மிஷினாவது சர்வீஸ் இருக்குதா, இல்லை மிஷினில் ஏதாவது கம்ப்ளைண்ட் இருக்குதா அப்படின்ட்டு வந்து ஃபீட்பேக் எடுத்ததில் 100% யார் மிஷினு எந்த சர்வீஸும் கிடையாது, எல்லாமே நல்லா ஓடிக்கிட்டு இருக்குது, சரிங்களா? எல்லோரும் வந்து நல்லபடியாக நூல் ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க. நிறைய பேர் வந்து வெளியில் அவங்களே விற்றுக்குறாங்க, நிறைய பேர் நம்மளுக்கும் அனுப்புகிறாங்க. ஸோ இப்படி வந்து நம்ம இயந்திரம் வந்து சிறப்பாக வந்து செயல்பட்டுட்டு இருக்குது அப்படிங்கிற சந்தோஷமான விஷயத்தை வந்து உங்களோட இப்போ ஷேர் பண்ணிக்கிறேன். எல்லாருக்குமே ஃபோன் பண்ணி நேரடியாக ஃபோன் பண்ணி கேட்டாச்சு. எல்லாருமே வந்து ஒரு நல்ல ஃபீட்பேக் கொடுத்தாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. மார்க்கெட்டில் வந்து கிலோ 140 ரூபா வரைக்கும் விற்கிறாங்களாம் நம்ம கஸ்டமர்ஸு. நூலோட குவாலிட்டி பற்றி யாருமே எந்த குறையும் வந்து அவங்களுடைய கஸ்டமர்ஸ் வந்து சொல்கிறதே இல்லை. பக்காவாக இருக்குது உங்கள் நூல் அப்படின்னு சொல்லி கிலோ 140 ரூபா வரைக்கும் விற்கிறாங்களாமா. கடைகளுக்கு வந்து கொண்டு போய் பாக்கெட் போட்டு கொடுத்தாங்கன்னா 120 ரூபாய்க்கு கொடுக்குறாங்களாம். அதுவே வந்து எண்டு கஸ்டமருக்கு கொடுத்தாங்கன்னா 140 ரூபா 150 ரூபா அந்த ரேஞ்சுக்கு கொடுக்குறாங்களாமா ஒரு கிலோ, சரிங்களா? இப்படி வந்து நம்மளுடைய கஸ்டமர்ஸ் வந்து நூலை ஓட்டி சேல்ஸ் பண்ணிகிட்ருக்குறாங்க. ஸோ எல்லாருமே நல்ல விதமாக தான் நம்ம அதை பற்றி சொன்னாங்க. ஃபோன் பண்ணின உடனே எல்லாருமே சந்தோஷமாக நம்மக்கிட்ட, சார் என்ன, நான் அவங்கக்கிட்ட பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அவங்க என்கிட்ட பேச ஆரம்பிச்சிட்டாங்க. சார் என்ன நீங்கள் கூப்பிட்ருக்கிறீங்க, அதிசயமாக இருக்குது, எப்படி இருக்கிறீங்க, நல்லா இருக்கிறீங்களான்னு அவங்க நம்ம கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க விசாரணையெல்லாம் முடிச்சுட்டு நம்ம விசாரணை ஆரம்பிக்கிறதுக்கே ஒரு 5 நிமிஷம் ஆகிப்போச்சுன்னா பாருங்களேன். ஸோ மக்கள் வந்து அந்தளவுக்கு சந்தோஷமாக நம்மகிட்ட பேசுகிறாங்க அப்படின்னா நம்மளுடைய சர்வீஸ் அந்த மாதிரி இருக்குதுன்னு அர்த்தம். நம்மளுடைய இயந்திரம் அந்த மாதிரி பர்ஃபார்மன்ஸ் பண்ணுது. யாருக்குமே வந்து நம்மளால் இழப்பு இல்லை அப்படிங்கிறது வந்து எல்லோரும் நல்லா சந்தோஷமாக சொன்னாங்க, நல்லா லாபம் சம்பாதிக்கிறதா சொன்னாங்க. ஸோ அதனால் வந்து இந்த ஹாப்பியான நியூஸை வந்து உங்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணலான்னு இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறேன். மேலும் வந்து யார் யாருக்கெல்லாம் நம்ம மிஷின் தேவைப்படுதோ ஃபோன் பண்ணுங்கள், மிஷின் சப்ளை பண்ணலாம். நாங்கள் மிஷின் வந்து ஒரு மிஷின் 40,000க்கு உங்களுக்கு கொடுக்குறோம். ரா மெட்டீரியல்ஸ் வந்து ஒரு கிலோ 53 ரூபாய்க்கு கொடுக்குறேன். திரும்ப நீங்கள் பிரித்த நூலை கிலோ 88 ரூபாய்க்கு விற்கிறேன். சாரி, நான் பைபேக் எடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து நூலை வெளியில் விற்றுக்கிறீங்க அப்படின்னா துணி நம்மகிட்ட எடுத்திங்கன்னா 56 ரூபாய்க்கு கொடுக்குறேன். ஏன்னா நூல் நம்மளுக்கு திரும்ப வரலைன்னா அதில் லாபம் போகுது, அதனால் கொஞ்சம் துணியில் லாபம் சேர்த்து விற்க வேண்டியது இருக்குது. ஆனாலும் தப்பு இல்லை, நீங்கள் வெளியில் விற்கிறீங்கன்னா கிலோ 130, 140, 150 வரைக்கும் விற்கிறீங்க. அதனால் எனக்கு கிலோவுக்கு வெறும் 3 ரூபா சேர்த்து கொடுக்குறதுல ஒன்றும் நீங்கள் குறைஞ்சி போயிட மாட்டீங்க. நீங்கள் வந்து மேன்மேலும் வளருவீங்க. அதனால் வந்து 56 ரூபாய்க்கு வெளியில் விற்கிறவங்களுக்கு வந்து நான் துணி கொடுக்குறேன். நம்மளுக்கு பைபேக் கொடுத்தீங்கன்னா கிலோ வந்து 53 ரூபாய்க்கு கொடுக்குறேங்க துணி.
சரிங்களா? அதே மாதிரி வந்து பணம் கட்டின உடனே மிஷின் எடுத்துக்கலாம், பணம் கட்டின உடனே துணி எடுத்துக்கலாம். எந்த ஒரு டிலேவும் இருக்காது நம்மளை பொறுத்தளவுக்கு. அதே மாதிரி நூல் அனுப்புனீங்கன்னா நான் நூல் ரிசீவ் பண்ணதுலேருந்து ஒரு 24 ஹவர்ஸ் உங்களுக்கு டைம் எடுப்பேன். ஏன்னா வந்து நிறைய பக்கம் அந்த ஆட்டோமேட்டிக் மிஷின் போயிருக்கிறனால அதிலேருந்து யாராவது பிரித்து கொடுத்துருக்குறாங்களா, அந்த நூல் ஏதாவது உள்ளே கலந்துருக்குதா, இல்லை ஏதாவது வேறு வேஸ்டேஜ் பொருள் ஏதாவது இருக்குதா நம்மளுக்கு ஆகாத பொருள் அப்படின்னு அந்த நூலை கொட்டி அங்கே செக் பண்ணணும். ஸோ அதுக்கு வந்து எனக்கு ஒரு நாள் டைம் தேவைப்படுது. அதனால் நூலை வந்து நான் ரிசீவ் பண்ணதுலேருந்து ஒரு நாள் கழித்து தான் உங்களுக்கு பேமெண்ட் வரும். அதை வந்து செக்கெல்லாம் யாருக்கும் கொடுக்க மாட்டேன், யாரும் பயப்பட வேண்டாம். எல்லாருக்குமே ஆன்லைன் பேமெண்ட் தான், கூகுள் பே ஃபோன்பே மூலமாக உங்களுக்கு அனுப்பிடுவேன். சரிங்களா? மேலும் வந்து இயந்திரம் தேவைப்படுறாங்க நம்மளுக்கு இந்த வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது வந்து நீங்கள் வீட்டிலிருந்தே செய்யக்கூடிய ஒரு எளிமையான தொழில். சரிங்களா? இல்லத்தரசிகளுக்கும் வயசானவங்களுக்கும் வந்து இது ஏற்ற தொழில். ஸோ எல்லாருமே வந்து இதை தாராளமாக செய்யலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.